மிக பழமையான நகரம் என்றால் அது மதுரைதான். இது உலகிலுள்ள தொன்மையான நகரங்களுள் மிகவும் நேர்த்தியாக திட்டமிடப்பட்டு குலசேகர பாண்டிய மன்னரால் நிர்மாணிக்கப்பட்ட நகரமாகும். மதுரைக்கு கடம்பவனம், ஆலவாய், நான்மடக்கூடல், வெள்ளியம்பலம், தூங்கா நகரம் என்று பல சிறப்பு பெயர்கள் உள்ளன. சிவபெருமான் தனது சடையில் சூடிய சந்திரனிடத்துள்ள அமிர்தமாகிய மதுவை தெளித்து நாகம் உமிழ்ந்த விஷத்தை நீக்கி புனிதமாக்கியதால் மதுரா நகர் என பெயர் பெற்றது. சிவபெருமானின் அணிகலன்களில் ஒன்றான பாம்பு வட்டமாக தன் வாலை வாயினால் கவ்விக்கொண்டு இத்தலத்தின் எல்லையை காட்டியதால் ஆலவாய் என்ற பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது. மதுரையை அழிக்க வருணனை ஏவிய ஏழு மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் சடையிலிருந்து விடுத்து நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடி மதுரையை காத்ததால் நான்மாடக்கூடல் என்ற பெயரும் மதுரைக்கு உண்டானது. மதுரை என்ற சொல்லுக்கு அழகிய தலைவன், அதாவது சுந்தரேஸ்வரர் என்று பொருளாகிறது. எனவே மதுரை என்றால் அந்தமில் அழகன், அழகிய பிரான், சுந்தரேஸ்வரன் என்ற பொருள் கொள்ள வேண்டும். சிவபக்தனான குலசேகர பாண்டிய மன்னனிடம் சில பொருட்களை விற்க தனஞ்செயன் என்னும் வணிகர் வந்தார். வியாபாரத்தை முடித்துவிட்டு கடம்ப மரங்கள் அடர்ந்த காட்டில் தங்கினார். அன்று இரவில் அங்கிருந்த சிவலிங்கத்திற்கு வானிலிருந்து இறங்கி வந்த தேவர்கள் வழிபாடு நடத்தியதைக் கண்டார். ஆச்சரியமடைந்த அவர் மன்னரிடம் இது பற்றி தகவல் தெரிவித்தார். மன்னர் இதை கேட்டு ஆச்சரியமடைந்தார். வணிகர் குறிப்பிட்ட இடத்தில் கோவில் எழுப்பி சுற்றிலும் வீதிகளை உண்டாக்கி ஒரு நகரத்தை அமைத்தார். அப்போது அந்நகரின் மீது சிவனின் நெற்றியில் இருந்த சந்திரனில் இருந்து அமிர்தம் தெளிக்கப்பட்டது. அதனால் அந்த நகருக்கு மதுரை என்ற பெயர் ஏற்பட்டது. அமிர்தத்தை மது என்றும் சொல்வார்கள். இந்தியாவில் பழமையான நகரங்களில் தென்பகுதியில் இருக்கும் பெருமைக்குரியது மதுரை. உலகளவில் பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து மக்கள் வாழும் பழமையான வைகை ஆற்றின் கரையில் அமைந்த எழில் நகரம். மதுரையை ஆண்ட பாண்டியர்களை பற்றிய குறிப்புகளை கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த அசோகர் கல்வெட்டுகளில் அறிய முடிகிறது. அதே நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த கிரேக்க தூதர் மெகஸ்தனிஸ் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க இலக்கியங்களில் மதுரையை பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. எனவே சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட சென்னை, கோவை நகரங்களைப் போல மதுரையின் பிறந்த நாளை சரியாக சொல்ல முடியவில்லை. திருமுருகாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நற்றிணை, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இலக்கியங்களில் கூடல் என்றும், கலித்தொகையில் நான்மாடக் கூடல் என்றும், சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, புறநானூற்றில் மதுரை என்றும் அழைக்கப்படுகிறது. சங்க காலம் முதல் இக்காலம் வரை தொடர்ச்சியான வரலாற்றை கொண்டது.
சங்க கால பாண்டியர், சோழர், பிற்கால பாண்டியர், இஸ்லாமியர், நாயக்கர் அரச வம்சத்தினரின் தலைநகராக விளங்கியது. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் வசம் சென்றாலும் மதுரையின் கலைகள் அழியவில்லை. ஒவ்வொரு வம்சத்தினரின் ஆட்சி காலத்திலும் கலை, இலக்கியம், பண்பாடு, கலாசாரத்தில் மதுரை சிறந்த வளர்ச்சியை பெற்றுள்ளது. பதியெழுவறியா பழங்குடி மூதூர் என சிலப்பதிகாரம் கூறுகிறது. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? தற்போதைய பழமொழியில் கூறப்படும் மதுரையை சுற்றிய கழுதை வேறெங்கும் போகாது என்பதுதான் இதற்கு அர்த்தம். பலவிதமான வணிகங்களுக்கு மையமாக விளங்கியது மதுரை. மதுரையைச் சுற்றி அழகர் கோயில், திருப்பரங்குன்றம், யானைமலை, சமணமலை, முத்துப்பட்டி, கொங்கர் புளியங்குளம், அரிட்டாபட்டி, கீழவளவு, செட்டிப்புடவில் சமணர்கள் வாழ்ந்த மலைகள் உள்ளன. மதுரையின் சிறப்புகளை ஒரு பக்கத்தில் அடக்கிவிட முடியுமா? மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றி சதுர வடிவில் மிக மிக நேர்த்தியாக திட்டமிட்டு அமைக்கப்பட்ட நகரம் என்ற பெருமை பெற்றது நமது மதுரை. கோவிலை சுற்றி சதுர வடிவில் தெருக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தெருக்களிலும் குறிப்பிட்ட தொழில் செய்வோர் ஒரு சமூகமாகவே வாழ்ந்துள்ளனர் என அக்கால பரிபாடல் கூறுகிறது. அது மட்டுமா, மதுரை மக்கள் அறவோர் ஓதும் மறையொலி கேட்டு துயில் எழுவர் என இறைமைத்தன்மையின் மேன்மையை போற்றுகிறது. நகரமைப்பு என்ற துறை வளராத காலத்திலேயே உலகுக்கே அதை கற்றுக் கொடுத்தது பழைய மதுரையின் அமைப்பு. மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றியே மதுரை நகர் அமைக்கப்பட்டது. கோவிலை சுற்றிலும் சதுர வடிவில் தெருக்கள் அமைக்கப்பட்டன. மதுரையை ஆண்ட நாயக்கர்களில் முதல் மன்னர் கி. பி. ஆயிரத்து நூற்றி ஐம்பத்து ஒன்பது முதல் அறுபத்து நாலு வரை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர். இவர் சில்ப சாஸ்திர கட்டடக்கலை அடிப்படையில் மதுரை நகரை மீண்டும் வடிவமைத்தார். இவர் சதுர வடிவில் அமைத்த தெருக்களை ஆடி, சித்திரை, ஆவணி, மாசி என தமிழ் மாதங்களின் அடிப்படையில் பெயரிட்டார். அப்போதுதான் தமிழ் மாத பெயர்களின் அடிப்படையில் விழாக்களும் துவங்கின. கோயில் பரிகாரத்தைச் சுற்றிலும் உள்ள தெருக்கள் விசாலமாக திருவிழாக்கள் கொண்டாடும் வகையில் அமைக்கப்பட்டன. இத்தெருக்களில் கோயில் தேர்கள், சுவாமி வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு விழா கொண்டாடப்பட்டது. பண்டைய தமிழ் இலக்கியங்களில் மதுரை நகரின் மத்தியில் மற்றும் தெருக்களில் தாமரை பூக்கள் வளர்க்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு நோக்கி கோவிலும் நகரமும் உருவாக்கப்பட்டது. கோவிலின் நான்கு பாகங்களிலும் நான்கு கோபுரங்கள் அமைக்கப்பட்டன. கோவிலின் முன் தெருக்களில் சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் இருந்தவர்களுக்கும், கடைசி தெருக்களில் சாதாரண மக்களுக்கும் குடியமர்த்தப்பட்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது காலனித்துவ அரசியல் மற்றும் தொழில்களின் தலைமையிடமாக மதுரை மாறியது.
மதுரை நகரைச் சுற்றி வானளாவிய கோட்டைகள் அமைக்கப்பட்டிருந்தன. பகைவர்கள் எளிதில் உள்ளே வராத வகையில் பாண்டிய மன்னனின் கொடிகள் காற்றில் அசைந்து பறந்தன. மதிலின் புறப்பகுதியில் பகைவர்களை சூழ்ந்து அழிக்க வீரர்கள் இருக்கவில்லை. அதற்கு பதிலாக மதில்களில் இருந்து பகைவர்களை நேரடியாக தாக்கும் வகையில் நெருப்பை மணலை வீசுவது, வெந்நீர் ஊற்றுவது போல தானியங்கி ஏற்பாடுகள் இருந்தன. கோட்டையைச் சுற்றி ஆழமான நீர் நிறைந்த அகழி இருந்தது. அதில் குவளையும் ஆம்பலும் மலர்ந்து செழித்திருந்தன. இதனால் பகைவர் அதில் முதலை இருக்கும் என்று பயந்தனராம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோட்டையும் அகழியும் ஆங்கிலேயர் காலத்தில் அகற்றப்பட்டன. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் மதுரையில் முதல் கலெக்டராக அலெக்சாண்டர் மக்லியோட் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் கலெக்டராக இருந்த பிளாக்பர்ன் என்பவர் தான் பழைய நகரமைப்பை மாற்றாமல் புதிய நகராக்கினார். கோட்டையை இடித்து அகழிகளை அகற்றி வெளி வீதிகள் அமைத்து மதுரை நகரை வெளியுலகுடன் இணைத்தார். நாயக்கர் ஆட்சி காலத்தில் இருந்தபடியே ஆங்கிலேயர் காலத்திலும் குறிப்பிட்ட ஜாதியினர் ஒரே பகுதியில் இருப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். மார்ட் வீதி, வெளி வீதிகள் எல்லாம் ஆங்கிலேயர் காலத்தில் பெயர் சூட்டப்பட்டன. கடை வீதிகள் அங்காடி வீதிகள் எனப்பட்டன. காலையில் கூடும் வீதிகள் நாலங்காடி எனவும் மாலையில் கூடும் வீதிகள் அல்லங்காடி எனப்பட்டன. மதுரை நகரில் ஆறு கிடந்தாற் போல அகன்ற நெடிய தெருக்கள் அமைந்திருந்ததாக மதுரை காஞ்சி கூறுகிறது. மதுரை சேர்ந்த நண்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்தவர்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள்.